நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய இடங்களில். ஆனால் நான் இதையும் ரொம்ப சிந்திச்சேன். அங்கே பெருமாள் வந்து படுத்திருக்கார். தாயாருடைய சன்னதியில் தாயார் அங்கே வந்து தனியாக நின்றுட்டு இருப்பாங்க. அங்கே தாயார் நின்றுட்டு இருப்பாங்க, பெருமாள் படுத்திருப்பார்.
ஆமா.
தாயார் சன்னதிக்கு போனால் தாயார் நின்றுட்டு இருப்பாங்க. ஆனால் இங்கே என்ன கணக்கு அப்படின்னா, பெருமாளுடைய இதயத்தில் வந்து அவர் தாயாரை வச்சுருக்கார். அதாவது மகாலட்சுமியை வச்சுருக்கார். அவர் சயன கோலத்தில் இருக்கார், டவுனில் இருக்கார். அவருடைய ஹார்ட்டில் இருக்கிறது மகாலட்சுமி. இது வந்து கதைகளில் நீங்கள் எந்த புராணங்கள் பார்த்தாலுமே தெரியும்.
ஆமா.
பத்மநாபன் ராணியை தன் நெஞ்சினில் வைத்தான் கண்ணதாசன் கூட எழுதியிருக்கார். அதனால் மகாலட்சுமி பெருமாளுடைய இதயத்தில் இருக்க. அப்போ மகாலட்சுமி மனைவியாக வைத்திருக்கக்கூடிய தெய்வம் எதுனான்னு கேட்டால் பெருமாள். இந்த பெருமாள் சயன கோலத்தில் ஆனந்த சயனத்தில், ஆனந்த சயனம்னு பேர் அதுக்கு, சந்தோஷமாக அப்படி சாஞ்ச முகத்தில் இருப்பார். அப்போ அந்த இடத்துல வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போகும்பொழுது அந்த பெருமாளுடைய பாதங்களை பார்க்கும் பொழுதே, பெருமாள் பாதங்களை கவனிக்கும் பொழுது, ஏன்னா இது ஒரு பெரிய பிலாசபி இருக்குது.